இப்போ விஜயை ஏன் கைது பண்ணலன்னு சொல்லி கேட்குறாரு. இப்போ அடிப்படையாக தெரிய வேண்டியது என்னன்னா, மதியழகன் அவங்களுடைய மாவட்ட செயலாளர் தான் இவங்க டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் கூட வந்து லயஸ் பண்ணியிருப்பாரு. புஸ்ஸி ஆனந்த் வந்து பண்ணியிருக்கலாம். அப்போ யார் யாரெல்லாம் டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் கூட லயஸ் பண்ணாங்களோ அவங்களுக்கு தான் பிரைமரி ரெஸ்பான்சிபிலிட்டி. கூட்டத்தை கட்டுப்படுத்துகிறோம், எங்கள் தொண்டர்களை வச்சு செய்யணும்னு எல்லாம் சொல்லிட்டு எல்லாத்தையும் மீறி இருக்காங்க. அப்படிங்கிறதுனால அவங்க மேலே உடனடியாக, அதாவது ஆதாரம் இருக்கு, இவங்க இந்த மாதிரிலாம் வாக்கு கொடுத்தாங்க, அந்த வாக்கை மீறினாங்கன்னு. இப்போ விஜய்க்கு வந்து முதல்லயே சொல்லப்பட்டதா இவங்களால, நம்ம லேட்டாக கிளம்புவோம், சார்ட்டர்ட் பிளேன் இது வந்து டிபார்ச்சர் அரைவல் வந்து இப்படித்தான் வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட சொன்னாங்களா? தெரிஞ்சோம் கூட்டம் ரொம்ப அலமோதுன்னு தெரிஞ்சோம் அவர் வந்து லேட்டாக வந்தாரா? இதுக்கான ஆதாரங்கள் இல்லாமல் விஜய் வந்து ஆத்திரப்பட்டு அவசரப்பட்டு அரெஸ்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். அதன் காரணமாக கூட தமிழக அரசு வந்து இதில் வந்து நிதானமாக போகலாம். டிவிகே இளங்கோவன் சொல்லியிருக்காரு, ஒரு நபர் விசாரணை கமிஷன் முடிவுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் இவர் வந்து நாங்கள் வந்து நடவடிக்கை எடுக்கிறதான்னு சொல்லி தீர்மானம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது வரைக்கும் ஏன் தாமதிக்கணும்னு எனக்கு தெரியாது. இவங்களுடைய ஆதாரங்கள் வந்து அதுக்கு முந்தினதாகவே இருந்ததுன்னா, முந்தினதாகவே கிடைச்சிருச்சுன்னா நடவடிக்கை எடுக்கிறதுல எந்த விதமான தயக்கமும் கிடையாது அப்படிங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். இன்னொன்று, இவர் வந்து எடப்பாடி வந்து சொல்லியிருக்காரு, ஒரு நபர் விசாரணை கமிஷன் அமைச்சதுக்கு அப்புறம் ஏன் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் வந்து பிரஸ் மீட் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதே எடப்பாடி வந்து இந்த ஒரு நபர் விசாரணை கமிஷன் அமைச்சதுக்கு அப்புறம் ஏன் தவறான தகவல்கள்லாம் சோசியல் மீடியாவில் போட்டாங்க அப்படின்னு அவங்கள பற்றி கேட்டாரா? இப்படிப்பட்ட ஒரு டிராஜடி நடந்திருக்கும் போது முன்னாள் முதலமைச்சர், இந்நாள் எதிர்க்கட்சி தலைவர் இன்னும் பொறுப்போடு பேசணும் அப்படின்னு தான் நம்ம வந்து எதிர்பார்ப்போம். அப்படிப்பட்ட பொறுப்பு இல்லாமல் பேச்சு நடக்கிறதுங்கிறது ரொம்ப வருத்தத்திற்குரியது. இது ஒன்று. ரெண்டாவது, செந்தில் பாலாஜி காரணமாக தான் இங்கே வந்து இத்தனை பிரச்சனை வந்துச்சுன்னு ஒரு பிரச்சாரம் இப்போ வந்து கிளப்பப்படுது. அது காரணம் சொல்கிறாங்க, செருப்பெல்லாம் எடுத்து வீசினாங்கன்னு. இப்போ செந்தில் பாலாஜி ஒரு ப்ரெஸ் மீட்டு கொடுத்துருக்காரு. அந்த ப்ரெஸ் மீட்டில் வந்து அவர் சொல்கிறாரு, செருப்பு வீசினது வந்து என்னைய பற்றி ரெஃபரன்ஸ் வர்றதுக்கு முன்னாடியே செருப்பு வீசப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ இவரை பற்றி ரெஃபரன்ஸ் வர்றதுக்கு முன்னாடி செருப்பு வீசினாங்கன்னா யார் செருப்பு வீசினாங்கன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரு விளக்கம் சொல்லப்படுது, தண்ணி இல்லாத இதை அட்டென்ஷன் இது பண்ணுறதுக்காக, விஜயோடைய அட்டென்ஷனை வந்து ட்ரா பண்ணுறதுக்காக அவர் கையில் ஒன்றுமே இல்லை, காலில் போட்ட செருப்பு தான் இருந்துச்சு, அதை எடுத்து வீசினார்னு இப்போ சொல்கிறாங்க. அது விசாரணைக்கு அப்புறம் தெரிய வரும். ஆனால் செந்தில் பாலாஜியை பற்றி இவர் பேசுனதுனால அங்கே கலவரம் வரும்னா, செந்தில் பாலாஜியை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி ஏன் செருப்பு வீசினாங்க? எல்லாத்தையுமே வீடியோ இருக்கு, எந்த நேரத்தில் செருப்பு வீசப்பட்டதுங்கிறது வந்து கண்டுபிடிக்க முடியும். அப்ப இதை வந்து செந்தில் பாலாஜி சொன்னதுக்கு அப்புறம் அது யாரும் மறுதளிக்கல. அப்ப என்ன ஆகுதுன்னா, பல தப்பான தகவல்களை சோசியல் மீடியால பரப்புறது.